யுத்த காலங்களில் பயன்படுத்துகிற பாலம்ன்றதால பாலத்தை வந்து அந்த பிளாக் பிளாக் வருகின்ற பதிமூன்றாம் தேதி வரைக்கும் நீடிக்க இருக்கிறதா வந்து அவர் தெரிவிச்சிருந்தார். தேவையான பயணமா தேவையற்ற பயணமா அப்படி என்று சொல்லி பார்த்தா போகிற வாகனம் போய் கொண்டு தான் இருக்கு, திரும்பி வார வாகனம் வந்து கொண்டு தான் இருக்குது. தனியார் பேருந்து பயம். வானத்தை பாருங்க எப்படி இருக்குண்டு, தெள்ள தெளிவாக அந்த கேமரால தெரியுது இப்படி கருத்து போயிருக்குன்னு சொல்லி. பன்னெண்டு மணத்தியாலத்துல பொருத்தி முடிக்கலாம். இப்ப முருகண்டி கிட்ட வந்துட்டேன். ஆ நான் விடிய போயக்க இந்த வாகனம் வந்தது. இந்த நினைக்கிறீங்க விளங்குது. இதுக்கு பருத்தி மூட்டை குடோன்லேயே இருந்திருக்கலாமான்னு நினைக்கிறீங்க. மறுபடியும் இந்த பெரிய பெரிய கேடர்கள். என்ன பேர் உங்களுக்கு?
என் பேர் நவீன்குமார்.
யுத்த காலங்களில் இந்திய இராணுவத்தால் தற்காலிகமாக பாவிக்கப்படுகிறது. நான் அவர்கிட்ட கேட்டிருந்தேன், இந்த தற்காலிக பாலம் எவ்வளவு நாளைக்கு பாவிக்கலாம் என்று சொல்லி. அவர் ஹெவியான பாலத்தை எப்படி அடிச்சு கொண்டு போயிருக்குன்னு பாருங்க. ஆனால் சில சமயம் அது ரெண்டு தொடக்கம் ஏழு நாட்கள் அல்லது பத்து நாட்கள் வரைக்கும் இங்கு. ஆனால் இவ்வளவு ஒரு அகலத்துக்கு தண்ணி இதில் வந்த ஒரு வயது முதிர்ந்த ஐயா ஒருவருக்கு. வணக்கம் அன்பு உள்ளங்களே, நான் Rajeevan. இப்போ நான் எங்கே நிற்கிறேன் என்று சொன்னால் கனகராயன்குளத்துக்கும் ஓமந்தைக்கும் இடப்பட்ட பகுதியில் நிற்கிறேன். அதாவது கடந்த முறை மழை பொழிகின்ற பொழுது அந்த இடத்துல தான் அந்த நீரோட்டங்கள் அதிகமாகி ஓமந்தை கிட்ட வந்து ஏ ஒன்பது பாதை வந்து தடைப்பட்டு கால வரையறையின்றி மூடுவதாக வந்து தெரிவிச்சிருந்தாங்க. சரியா அந்த இடத்த கடக்க போகிற நேரத்தில் மழை இங்கே வந்து ஆரம்பிச்சிட்டது. எனக்கு ஒரு அவசர அலுவலாக அனுராதபுரம் வரைக்கும் போக வேண்டியிருந்தது. இப்போ இந்த பயணத்தை வந்து இடையில நிப்பாட்டிட்டு நான் தொடர்ந்து என்னுடைய பயணத்தை மீண்டும் யாழ்ப்பாணத்தை நோக்கி பயணிக்க வேண்டிய ஒரு நிலைமை. என்னதுக்காக இந்த காணொலியை நான் பதிவு செய்கிறேன் என்று சொன்னால், யாழ்ப்பாணத்திலேருந்து வலிக்கிறதுக்கு முதல்ல நேற்று நேற்று முன்தினம் மழைக்குரிய எந்த ஒரு சாத்தியக்கூறுகளுமே இருக்கையில் மழை பொழியுமா இனி மழை இருக்காண்டு பலருக்கு சந்தேகம் வார அளவுக்கு தான் இந்த காலநிலை இருந்தது. அப்படி இருந்தும் கூட யாழ் பல்கலைக்கழக புவியியல் துறை பேராசிரியர் நாகமுத்து பிரதீபராஜா அவர்களுடைய முகநூல் பதிவில் தெள்ள தெளிவாக இன்றைய தினம், அதாவது ஒன்பதாம் தேதி ஆரம்பிக்கின்ற கனமழை வருகின்ற பதிமூன்றாம் தேதி வரைக்கும் நீடிக்க இருக்கிறதா வந்து அவர் தெரிவிச்சிருந்தார். இப்போ எனக்கு வந்து அனுராதபுரத்தில் இன்றைக்கு காலையில் கொண்டு போய் இந்த வாகனத்தை ஒரு சின்ன சர்வீஸுக்கு விட்டால் பின்னேரம் வாகனத்தை தந்துடுவாங்க. அப்படி இருந்தும் இவ்வளவு தூரம் ஓடி வந்துட்டு திரும்பி போக வேண்டிய ஒரு நிலைமை என்னன்னு சொன்னால், இந்த வானத்தை பாருங்க, மேலே எப்படி கருத்து போய் இருக்குதுன்னு சொல்லி. அப்போ இந்த மழை வந்து கனமழையா வந்து மாற இருக்கு. அதே சமயத்தில் இது தொடர்ச்சியாக இரண்டு மூன்று நாட்களுக்கு நீடிக்குமா இருந்தா, இப்போ நான் எந்த இடத்தை கடக்க வெளிக்கிட்டேனோ ஓமந்தை கிட்ட அந்த அமிர்தம் என்று சொல்லி ஒரு உணவகம் ஒன்று இருக்குது, இங்கே இங்கே இருக்கிற ஆட்களுக்கு தெரியும். அந்த கடையோடையே நான் திரும்பிட்டேன். அதுக்கு அங்கால நான் பயணிக்கிறதா இருந்தா இந்த மலையை வந்து நான் எதிர்கொள்ள வேண்டிய ஒரு நிலைமை பெறும். அதனால நான் திரும்பி யாழ்ப்பாணம் போய் கொண்டிருக்கிறேன். பலருக்கு காணொலி வாயிலாக வந்து தேவையற்ற பயணங்களை தவிர்த்து கொள்ளுங்கோ, தேவையில்லாமல் பயணம் போகாதீங்கோ அப்படின்னு சொல்லி நான் நானே சொல்லியிருக்கிறேன். இப்போ என்னுடைய இந்த பயணம் தேவையான பயணமா தேவையற்ற பயணமா அப்படி என்று சொல்லி பார்த்தா எனக்கு ஒரு அறுபது வீதம் தேவையான ஒரு பயணமாக தான் இருந்தது. அப்படி இருந்தும் அந்த பயணத்தை நான் இடையில நிப்பாட்ட வேண்டிய ஒரு சூழ்நிலை. நீங்களும் அடுத்து வருகின்ற ஒரு ஐந்தாறு நாட்களுக்கு குறிப்பாக இந்த அடமழை காலங்களில் மிக தேவையான பயணமாக இருந்தால் பயணம் செய்யுங்க. தேவையற்ற பயணங்களை இப்படி என்ன மாதிரி தனியாக வாகனத்தில் போகிறதாக இருந்தாலும் சரி, அல்லது பொது போக்குவரத்தை பாவிக்கிறதா இருந்தாலும் சரி, தவிர்த்து கொள்வது நல்லது. ஏன்னா ரோட்டால போகவே ஒரு வகையான பயமாக இருக்குது. எங்கே வான் பாயும், எங்கே வெள்ளப்பெருக்கு எடுத்துருமோன்ற ஒரு வகையான ஒரு அச்சம். நீங்களும் வந்து வெளியில போகிக்க இந்த காலநிலையை ஒருக்கா வடிவா இந்த இன்டர்நெட் கூகுள்களில் அடித்து பார்த்து தெரிஞ்சு கொண்டு போகிறது நல்லது. இப்போ ஏ ஒன்பது நெடுஞ்சாலையில் வந்து வாகன போக்குவரத்து கணிசமான அளவு இருக்குதான். போகிற வாகனம் போய் கொண்டு தான் இருக்குது, திரும்பி வார வாகனம் வந்து கொண்டு தான் இருக்குது, தனியார் பேருந்துகள் ஓடிக்கொண்டு தான் இருக்குது. அதில் எந்த ஒரு அச்சமும் கொள்ள தேவையில்லை. ஆனால் இருந்தால் போல் வாகன ஓட்டங்கள் வந்து டக்கன் அதாவது குறைஞ்சு விடும். இப்போ நான் காலையில் வரைக்கும், இப்போ நான் இந்த காணொலி வந்து நான் பதிவு செய்ய காலையில் எட்டரை மணி ஏ ஒன்பது பா ஏ ஒன்பது பாதைக்கு இருக்கிற அதே பரபரப்பு இல்லாமல் ஒரு கொஞ்சம் குறைவாக இருக்குது. அப்போ வன்னி பகுதியில் இந்த கனகராயங்குளம் இங்கே மாங்குளம் எல்லாம் வந்து சரியான கனமழையாக இருக்குது. ஆனால் யாழ்ப்பாணத்தில் கோல் பண்ணி கேட்டால் மழை இல்லை என்று சொல்லியிருக்கிறாங்க. அப்போ நான் போக வேண்டிய இடம் அனுராதபுரம், அந்த இடத்துல கண்டிஷன் என்ன மாதிரி என்று தெரியல.
இப்போ போக வேண்டிய இடம் அனுராதபுரம் தானே, பக்கத்தில் தானே, போயிட்டு வந்துடலாம்னு பார்த்தா இடையில இருக்கிற அந்த ஓமந்த பகுதியில் தாழ்வான நிலப்பகுதியில் ஏ ஒன்பது பாதையால் ஒரு வகையான வெள்ளப்பெருக்கு எடுத்துருமோன்ற ஒரு வகையான பயம். வானத்தை பாருங்க எப்படி இருக்குண்டு, தெள்ள தெளிவாக அந்த கேமரால தெரியுது எப்படி கருத்து போயிருக்குன்னு சொல்லி. இப்போ இந்த இவ்வளவு மழையும் நிலத்துக்கு இறங்குறதுன்னு சொன்னால் இன்றைக்கு பின்னேரம் வரைக்கும் மழை பொழியலாம். அப்படி இல்லை என்று சொன்னால் அவர் சொன்னது போல அடுத்து வருகின்ற ஐந்து நாட்களுக்கு கனமழையாக இருக்க போகிறது. இப்போ கனகராயங்குளத்தில் நிற்க கொட்டிய மழை இந்த இடத்துல இப்போ மாங்குளத்தை கொஞ்சம் அண்மித்து போய் கொண்டிருக்கிறேன், மாங்குளத்தில் காணையில். ஆனால் கண்டிப்பாக மழை இருக்குது. ஏன்னா முருகண்டியை நான் கடக்கும்போது இரவு மழை பெஞ்சதுக்குரிய மழை பொழிந்ததுக்குரிய ஒரு வகையான அந்த ஒரு வெள்ளம் வெள்ளம் என்று சொல்கிறத விட அங்கங்கே அந்த குழிகளுக்குள்ள தண்ணி நின்றது. அப்போவே எனக்கு ஒரு சந்தேகம் வந்தது தான். எதற்காக இந்த காணொலி என்று சொன்னால், கொழும்புக்கு பயணம் போகிறதா இருந்தால், அதுவும் தனியாக வாகனங்களில் போகிறதா இருந்தால் ஒரு கொஞ்சம் அவதானம். அதுதான் மீண்டும் உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன். அடுத்து வருகின்ற பன்னெண்டு பதிமூன்றாம் திகதி வரைக்குமே மழைக்குரிய சாத்தியக்கூறுகள் நிறையவே இருக்கிறது. அதாவது வங்காள விரிகுடா பகுதியில் மையம் கொண்டிருக்கின்ற புதிய ஒரு புயல் அது அப்படியே தென்கிழக்கு திசையாகவும் கிழக்கு பகுதி வடக்கு வட மத்திய மாகாணங்களை வந்து தாக்க இருக்கிறதா வந்து அந்த பேராசிரியர் குறிப்பிட்டிருக்கிறார். அப்போ பகுதி அளவில் பார்த்தா அது இலங்கையில் இருக்கிற எல்லா இடங்களுக்கும் பாதிப்பை தான் கொண்டு வரப்போகிறது. குறிப்பாக மலையக பகுதி என்று பார்த்தா மலையக பகுதியில் ஏற்கனவே ஈரலிப்பாக இருக்கிற நிலங்கள் தொடர்ந்தும் மழை பொழிகிற பட்சத்தில் நாற்பது தொடக்கம் ஐம்பது மில்லிமீட்டர் மழையை கண்டாலே பழையபடி நிலச்சரிவு, அப்படி இல்லை என்று சொன்னால் ஏற்கனவே நீர் தேக்கங்களில் இருக்கிற நீர் வந்து வெள்ளப்பெருக்காக மாற இருக்கிறது. மறுபடியும் பாதைகள் மூடப்பட வாய்ப்புகள் நிறைய இருக்கிறது. நான் பாருங்க, மழைக்குரிய எந்த ஒரு இதுவும் இல்லை மாங்குளத்துக்கு கிட்ட. ஆனால் அங்கே கன மழையண்டா சொல்லி வேலை இல்லை. ஒரு கொஞ்ச நேரத்துக்குள்ளேயே அந்த கடைக்கு கிட்ட அப்படியே அந்த ஒரு வெள்ளம் மாதிரி ஓட வலிக்கிட்டது. நான் இப்போ மாங்குளம் சந்திக்கு வந்துட்டேன். இந்த மாங்குளம் சந்தி இப்படியே எங்கால வலது பக்கம் போனால் முல்லைத்தீவுக்கு போகலாம். இப்போ தூர இடங்களுக்கு பயணம் போகிறாக்கள் இப்போ கொஞ்சம் வெதர் கண்டிஷனை கூகுளில் அடித்து பார்த்துட்டு போங்க. இப்போ நான் நான் முதல்ல விரையக்கில் எனக்கு முன்னுக்கு பதுல்ல பதுல்ல யாழ்ப்பாணம் பஸ் போய்கொண்டு தான் இருந்தது. இப்போ வெளி மாவட்டத்துக்கு போகிற பேருந்துகள் போய்கொண்டு தான் இருக்குது. அதான் முதல்ல சொல்லியிருந்தேன் நான், உங்களுடைய பயணம் எவ்வளவு தூரம் முக்கியத்துவம்ன்றதை வச்சு கொண்டு நீங்கள் அந்த பயண ஏற்பாடுகளை செய்யலாம். இப்போ முருகண்டி கிட்ட வந்துட்டேன்.
முருகண்டி கிட்ட பாருங்க, வீதியை பார்த்தா தெரியும். அதில் நான் இந்த வீடியோண்ட துவக்கத்தில் மலைக்குள்ள மாட்டுப்பட்டு தான் நான் திரும்பி வந்தேன், நான் திரும்பி வந்தோன்றிருக்கேன்னு சொன்னால் யாரா நம்புவாங்களா? அந்த அளவுக்கு தான் இந்த ரோ ரோட் வந்து இருக்குது. மழை பொழிஞ்சதுக்குரிய எந்த ஒரு என்னென்னு சொல்கிறது சாத்தியக்கூறுகளுமே இல்லை. பரந்தனுக்கு கிட்ட பூநகரியால் போகிறதுக்குரிய பாதை. ஆனால் வரும்போது பூநகரியால் தான் வந்தேன் நான். இந்த முறை திரும்பி போகும்போது பூநகரியால் போகையில் ஏ முப்பத்தஞ்சு பாதையில் முல்லைத்தீவு ரோட்டில் அந்த பழுதா போன பழுதடைந்த பாலம் அதனுடைய திருத்த வேலைகள் நடந்து கொண்டிருக்குது. அதையும் ஒரு சிறிய காணொலியாக இதில் வந்து சேர்க்க இருக்கிறேன். என்னடா அங்கே மலைக்கு பயந்து ஓடி வந்துட்டு இங்கே இப்படி என்று பார்த்தா, அதான் சொன்னான், வடபகுதி மலைக்குரிய எந்த ஒரு இதுவும் இல்லாமல் தான் இருக்குது. இருந்தால் போல காலநிலைன்ற நிலவரம் மாறலாம். இந்த வீதியின் ரெண்டு பக்கமும் பார்த்தீங்கன்னு சொன்னால் வயல் நிலங்கள் பார்க்கவே ஆசையாக இருக்குது. இன்னும் ஒரு புயலை இன்னும் ஒரு வெள்ளத்தை தாங்குமா இந்த இடம் என்றதுதான் கேள்விக்குறி. நிச்சயமாக இந்த வர இருக்கிற புயலும் கடந்து போயிடணும் என்றதான் என்னுடைய வேண்டுதல். இந்த பாலம் திருத்த வேலை நடந்துகிட்ருக்கிற புளியம்பொக்கன இடத்துக்கிட்ட வந்துட்டேன். இந்த பாருங்க, பால திருத்த வேலையில் நடந்து கொண்டிருக்குது. இராணுவத்தினுடைய வாகனமும் நிற்கிது. இந்திய இராணுவம் வந்து களத்தில் நின்று இந்த பால திருத்த வேலைகளை வந்து செஞ்சு கொண்டிருக்கிறாங்க. இந்திய இராணுவத்தினுடைய பொறியியல் பிரிவு துரித கதியில் இந்த பாலத்தை வந்து திருத்தி கொடுக்க வேணும் என்று சொல்லி வேலை செஞ்சு கொண்டிருக்கிறார்கள். ஆ நான் விடிய போயக இந்த வாகனம் வந்தது, இந்த கேடர் வந்து போனது. அப்போ நான் யோசிச்சேன், நான் இந்த பாலத்துக்கு தானே உண்டு. ஆ நடந்து போராக்கள் போய்கொண்டு தான் இருக்கணும். இந்திய இராணுவத்தினர். Can I go?
இந்த பெரிய பெரிய கேடர்கள் வந்திருக்குது. இந்த இடத்துல ஒரு இந்திய இராணுவ அதிகாரி, அவர் வந்து தமிழ். வணக்கம், என்ன பேர் உங்களுக்கு?
வணக்கம் சார். வணக்கம். என் பேர் நவீன்குமார் Sapper.
நவீன் குமார்.
I am from nineteen engineer regiment one corps.
நீங்க ah okay, நீங்க வந்து தமிழ்நாடா?
ஆ நான் தமிழ்நாடு, மதுரை பக்கத்தில் தேனி டிஸ்ட்ரிக்டில்.
ம் Okay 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 okay. இப்போ இந்த பால ரிப்பேரிங் வந்து எவ்வளவு நாள் எடுக்கும் சார்? ஒரு எஸ்டிமேட், சும்மா ஒரு ஜஸ்ட் ஒரு இன்ஃபர்மேஷன், that's all.
அது வந்து நம்மளோட ஒர்க் ப்ராக்ரஸை பொறுத்து தான் இருக்குது. இப்போ ஒன் டு டூ டேஸில் முடிஞ்சிடும் sir.
ம் One to two days, என்ன ஒன்று தொடக்கம் இரண்டு நாளில் முடிஞ்சிருக்குன்றிருக்கார்.
Ah sir,
சந்தோஷம் உங்களை இதில் பார்த்தது. உங்களுடைய பணி தொடரட்டும்.
thank you thank you Jai Hind.
Thank you thank you thank you. கூடுதலாக இந்த பால திருத்த வேலைகளுக்கு வந்த இராணுவ அதிகாரிகளில் வந்து தமிழ் தமிழ்நாட்டை சேர்ந்த அதிகாரிகள் வந்து கூட. என்னென்னு சொன்னால், முதல்ல நாங்கள் சந்தித்த அவர் வந்து நவீன்குமார் என்று சொல்லி பேர் சொல்லியிருந்தார். வேறு இன்னும் ஒரு அதிகாரி இருந்தார், அவருக்கு பேர் வந்து பழனி. இந்தியாவால் போடப்படுகின்ற இந்த பாலத்தை வந்து பெய்லி பிரிட்ஜ் என்று சொல்றது. இந்த பெய்லி பிரிட்ஜ், அந்த பெய்லி பாலம் என்று சொல்றது யுத்த காலங்களில் இந்திய இராணுவத்தால் தற்காலிகமாக பாவிக்கப்படுகின்ற பாலம். இந்த பாலம் ஆறு தொடக்கம் பன்னிரெண்டு மணத்தியாலத்துக்குள்ள இந்த பாலத்தை வந்து கட்டுமானம் செய்ய முடியும். அதே சமயத்தில் இந்த பாலத்தை வேறு இடத்துல வச்சு கட்டி முடித்தால் முப்பது நிமிடங்களுக்குள்ள குறிக்கப்பட்ட இடத்துல ஹெலியால கொண்டு பொருத்தி பாலத்தை கடந்து போய் யுத்தம் செய்ய முடியும். அப்படியேப்பட்ட பாலத்தை தான் ஏற்கனவே இரண்டாயிரத்தி ஒன்பது யுத்தம் முடிஞ்சதுக்கு பிறகு மஹிந்த ராஜபக்ச அரசாங்கத்தால் எங்களுக்கு பாலமாக போடப்பட்டு போடப்பட்டிருக்கிறது. நான் அவர்கிட்ட கேட்டிருந்தேன், இந்த தற்காலிக பாலம் எவ்வளவு நாளைக்கு பாவிக்கலாம் என்று சொல்லி. அவர் சொன்னார், ரெண்டாயிரத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி பத்துல பொருத்தப்பட்ட பாலமே இவ்வளவு காலம் பாவிச்சிருக்கிறீங்கன்னு சொன்னால் எங்களுடைய பாலமும் மிக நீண்ட காலங்களுக்கு பாவிக்கலாம் என்று சொல்லியிருந்தார். இதில் ரெண்ட ஒரு அதிகாரி. தண்ணி வந்த வேகத்துக்கு இந்த ஒரு ஹெவியான பாலத்தை எப்படி அடித்து கொண்டு போயிருக்குன்னு பாருங்க. இந்த பாலம் திருத்த வேலை செய்கிறதுக்கு முதல் ரெண்டு நாளாக அரச உத்தியோகத்தர்கள் இந்த பாலத்துக்குள்ளால தான் ஒரு கொஞ்சம் கொஞ்சம் போயிட்டு வந்திருந்தாங்க.
ඒ ඒ වේට් එකෙන් තමයි පෙරලෙන්නේ නැතුව තියෙන්නේ. ඉස්සරහට මේකේ මොකක් හරි ස්පෙසිෆිකේෂන් එකක් දීලා ඇති මේ මෙච්චරයි වේට් එක දෙන්න පුළුවන්.
முதல்ல அந்த இராணுவ அதிகாரிகிட்ட கதை கேட்க அவர் என்ன சொன்னார்னு சொன்னால், ரெண்டு நாளில் முடிஞ்சிருமன்றார். ஆனால் சில சமயம் அது ரெண்டு தொடக்கம் ஏழு நாட்கள் அல்லது பத்து நாட்கள் வரைக்கும் இந்த பால திருத்த வேலைகள் நடக்கும் என்று சொல்லியிருக்கிறாங்க. பாலத்தை பார்த்தா ஒரு சாதாரண இடத்துல அமைஞ்சிருக்கிற பாலம் மாதிரி இருக்குது. ஆனால் இவ்வளவு ஒரு அகலத்துக்கு தண்ணி எவ்வளோ ஒரு வேகமாக வந்திருக்குமென்று பாருங்க. இப்போ கிட்ட நின்று பார்க்க இந்த கேடர்கள் எல்லாம் நல்ல பெரிய பெரிய கேடர்கள். அப்படியேப்பட்ட கேடர் இவ்வளவு ஒரு பாரமான ஒரு பாலத்தையே அடித்து தள்ளி கொண்டு போயிருக்குது. இந்த பாலத்தை கடந்து போகிற நோக்கத்தில் வந்த ஒரு வயது முதிர்ந்த ஐயா ஒருவருக்கு இலங்கை இராணுவத்தினர் இந்த இடத்துல உதவி செய்து கொண்டிருக்கிறார்கள், இந்த பாலத்தை கடந்து இந்த பாதையால் போகிறதுக்கு. யுத்த காலங்களில் பயன்படுத்துகிற பாலம்ன்றதால பாலத்தை வந்து அந்த பிளாக் பிளாக்காக தான் பொருத்தி கொண்டு போகிறாங்க. அப்போ பாலத்தை வந்து பொருத்தி முடிக்கிறது வந்து ஈஸியான ஒரு விஷயம். ஆனால் ஏற்கனவே வெள்ளத்தால் அடிக்கப்பட்ட பாலத்தை அதிலிருந்து அப்புறப்படுத்துறதுல தான் காலதாமதம் இருக்குது. அப்படி அதை அப்புறப்படுத்திட்டா இந்த பாலத்தை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஆறு தொடக்கம் பன்னெண்டு மணத்தியாலத்தில் பொருத்தி முடிக்கலாம். சில இடங்களில் வந்து க்ரைனை வந்து பயன்படுத்தாமல் கையாலேயே தூக்கி வேலைகள் நடந்துட்டு இருக்குது.
யாழ்ப்பாணம் உங்களை வரவேற்கிறது. உலகத்தில் எந்த மூலைக்கு போனாலும் இந்த ஒரு போட்டை பார்த்தோன்னே ஒரு இனம் புரியாத நிம்மதி. காலையில் அஞ்சரை மணிக்கு எழும்பி டொயோட்டா லங்காவுக்கு போகிறேன்ற பேரில் இங்கேருந்து கனகராயங்குளம் வரைக்கும் போய் அங்கே ரெண்டு ரொட்டியும் ஒரு பருப்பு கறியும் சாப்பிட்டுட்டு திருப்பி பதினொன்றரை மணிக்குள்ளே யாழ்ப்பாணத்துக்கே வந்துட்டேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு விளங்குது. இதுக்கு பருத்தி மூட்டை குடோன்லேயே இருந்திருக்கலாமான்னு நினைக்கிறீங்க. மறுபடியும் ஒரு புதிய காணொலியை சந்திக்கிறேன். நன்றி.